இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை. பார்ட் 1 தான் பெஸ்ட்டு, இது இல்லை.
என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு.
வெற்றிமாறன் டைரக்ஷன் சூப்பர்.
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன வெற்றிமாறன் படக்கும் இந்த படம் எப்படி ப்ரோ?
இல்லை, ஃபர்ஸ்ட் பார்ட்டோடும் இது லிங்க் பண்ணி எடுத்திருக்காங்க கண்டினியூஸாக. நல்லா இருக்கு. ஐ மீன் இல்லை, பார்ட் 3 வராது.
பார்ட் 3 ஏதாவது லீடு கொடுத்துருந்தாங்க?
சூப்பராக தான் இருக்கு.
சூப்பராக இருக்கு. விஜய் சேது எப்படி பண்ணிருக்காங்க?
மார்வலஸ்.
சொல்றாரு
படம் நல்லா இல்லை ப்ரோ.
ஏன் ப்ரோ?
சுத்தமாக நல்லா இல்லை.
இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன வெற்றிமாறன் படமும் இது எப்படி ப்ரோ?
அதை கம்பேர் பண்ணும்போது மொக்க படம்.
இது வந்து விஜய் சேதுபதி கொண்டது வந்து ரொம்ப செட் ஆகலை. ஆடியன்ஸ் எல்லாருமே ஃபீல் ஆகிட்டாங்க. பட் ஆனால் அது சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அது பண்ணது அந்த
3 மணி நேரம் லேக் ஏதாவது இருந்ததா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாமே கிளைமேக்ஸ் மட்டுமே நோக்கி தான் போயிட்டு இருந்தது. போன வரைக்கும் ஓகே. லாஸ்ட்டு விஜய் சேதுபதி அது கொண்டது மட்டும் ஏற்றுக்க முடியல. அது என்னடா இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஹீரோயின் எப்படி ப்ரோ பண்ணியிருந்தாங்க?
புரியல.
ஹீரோயின் எப்படி பண்ணியிருந்தாங்க? மஞ்சு வாரியரா அவங்க ரோல்?
அவங்க ரோலில் நீட்டாக பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
விடுதலை ஒன்னோட நல்லா இருந்ததா?
விடுதலை தான் நல்லா இருந்தது ப்ரோ.
மியூசிக் எப்படி இருந்தது?
மியூசிக் ஃபஸ்ட்டு பார்ட்டு கம்பேர் பண்ணும்போது இது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ.
Okay, good.
எப்படி ப்ரோ
ஒரு சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கார், நல்லா இருக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன வெற்றிமாறன் படக்கும் இது எப்படி ப்ரோ?
இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
பார்ட் 1ஓட நல்லா இருந்துச்சா?
புரியல.
பார்ட் 1 இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன
பார்ட் 1 தான் பெஸ்ட்டு, இது இல்லை.
படம் வந்துட்டு இப்படிப்பட்ட படத்தை ஒரு 1000 கோடி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா படமும் ஒரு 1000 கோடி போகுது. இப்படிப்பட்ட ஒரு படத்தை கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாலிட்டிக்ஸை பற்றி ஒரு பாலிட்டிக்ஸை நல்ல விதமாக கெட்ட விதமாக இல்லை, மக்களுக்கு தேவையான படத்தை ஒரு 1000 கோடி செலிப்ரேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா படத்துக்கும் கொடுக்குறாங்க, அது தப்பு இல்லை. இந்த மாதிரி படத்துக்கும் ஒரு 1000 கோடி போச்சுன்னா சந்தோஷப்படுவோம். ஆனால் சோதனை என்னென்னா போவாதுன்றது தான் உண்மையான தகவல். Thank you. படம் எல்லோரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும்.
செம்ம சார், செம்ம சூப்பர், வேற லெவலு, வேற லெவலு, செம்ம.
விடுதலை ஒன்னோட நல்லா இருந்துச்சா?
இன்னொரு பாட்டு கூட எடுக்கலாம், இன்னொரு பாட்டே எடுக்கலாம்.
பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
பார்ட் 3 ஏதாவது லீடு கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்கலாம்.
3க்கு லீடு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா பவானி சங்கர் பிரியா அந்த பாவனியா ஜிவி பிரகாஷ் தங்கச்சி இருக்குல்ல, ஸோ அதோட இது கதை எதுவும் இதில் கிளியராக கொண்டு வரல. மேபி அது பார்ட் 3.
பார்ட் 3ல நம்ம இறங்கி போனார் அவர் தான். அது
பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
அடுத்த வாத்தியார் பார்ட் 3 இறங்கி போனவர்.
இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன வெற்றிமாறன் படத்துக்கு இது எப்படி சார்?
இது அதோட சூப்பர்.
இல்லை, அசுரன் ரேஞ்சு கிடையாது, அசுரன் ரேஞ்சு கிடையாது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம் ஒன் டைம். ஸோ ஒரு போராளியோட கதைங்க தான் அது. ஒரு டைம் பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குது சார்.
படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
அரசியல் பற்றிலாம் ஏதோ பேசுறேன்னு சொன்னாங்க.
ஆமாம், பாலிடிக்ஸ் நல்லா இருக்குது சார். நல்ல கருத்து எல்லாம்.
விடுதலை ஒன்னோட நல்லா இருந்துச்சா எப்படி?
இல்லை, அது இதுவும் நல்லா தான் இருக்குது.
படம் நல்லா இருந்தது, சூப்பராக. ஆக்டிங் எல்லாம் நல்லா இருந்தது.
Vetrimaaran direction super.
சூப்பரா.
Okay.
இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன விடுதலை 1ஓட எப்படி இருந்தாங்க?
Viduthalai 1 அது ஒரு ட்ராக்கு, இது ஒரு ட்ராக்கு.
விஜய் சேதுபதியோட ரோல் எப்படி மேடம்?
நீ சொல்லு வா. விஜய் சேதுபதி ரோல் விஜய் சேதுபதியே அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சூப்பராக நடிச்சிருக்காரு.
சூப்பரா இருந்தது. மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சா மேடம்?
ஆ, மியூசிக் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
மியூசிக்லாம் நல்லா இருந்தது. எப்படி ப்ரோ இருந்தது?
வெற்றிமாறன் எப்பயும் நல்லா பண்ணுவார். ஆனால் இந்த என்னமோ இந்த படத்தை வந்து ஃபிலாசபிஸ் வந்து ஆர்ட்டையும் கிராஃப்டையும் ஓவர் கம் பண்ணிடுச்சோன்னு தோணுது எனக்கு. அவர் ஆர்ட்டில் கிராஃப்டில் அவரோட அடிச்சுக்க ஆளே கிடையாது. பட் நான் இந்த படத்தில் வந்து ஃபிலாசபிஸ் தான் அதிகமாக பேசுறத தவிர அவர் கிராஃப்ட்டை விட்ட மாதிரி தோணுது எனக்கு. ப்ளஸ் நிறைய மிஸ்டேக்ஸ் நடுவில் வந்து திடீர்னு அவரோட லைக் கிஷோர் நினைக்கிறேன், அவர் வந்து முதல்ல வந்தார், நடுவில் வந்து திரும்பியும் வந்தார் அவர்.
அந்த இந்த மிடில் இறந்துட்ட மாதிரி காமிச்சாங்க, அப்புறம் வராரு உயிரோட.
அதுக்கப்புறம் திருப்பி வராங்க.
அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கமே இல்லை. அது என்ன தெரியல எங்களுக்கு.